இதே கதி. அல்லாவுடைய பல, அல்லாவுடைய பல, பொண்டாட்டி வேணா, புள்ள வேணா, கடை வேணா, தொழில் வேணா இப்படிங்கிறாங்களே, அதுக்கு தான் சொல்றாங்க. ஏ மூழ்காதப்பா, மூழ்கினாலும் பத்தாது பாது. அல்லாஹ் வந்து அல்லாவுக்கு போதுமான அளவுக்கு உன்னால செய்ய இயலாது. எவ்வளவு செய்ய வேண்டும் அவ்வளவு உன்னால் செய்ய இயலாது. அவனுக்கு ஏதோ கருணையை கொண்டு உனக்கு கொடுத்த சலுகை இருக்கு, அதை மட்டும் செய்யி அப்படின்னு சொல்லிட்டு சத்திது காரிபு, நடுத்தரமா நியாயம் பயிக்கிறங்க. அஞ்சு வேளை தொழுவுங்க, சின்ன தானவே பண்ணிக்கிறங்க. எதை வீட்டு வாச சொத்து மற்றதுக்கெல்லாம் இடைஞ்சல் இல்லாத வகையில் நபிலான கொஞ்சம் பண்ணிக்கிறங்க. கொஞ்ச நேரம் Quran ஐ ஓதுங்க, அப்புறமேல் கடையும் தொடங்க, வியாபாரத்தையும் பண்ணுங்க, புண்டாட்டி பிள்ளைகளை காப்பாத்துங்க. அப்படிதான் நடக்கணுமே தவிர நம்ம என்னமோ நம்ம அமலை கொண்டே செஞ்சிடலாம்னு சொல்லி 24 மணி செலவழிச்சுன்னா அது பத்தாது. அவன் கருணையாலதான் போக போறோம், இதுக்கு செஞ்சிருவான் அந்த கருணையை. நீ கொஞ்சம் சுமாரா போனாலே செஞ்சிருவான், அவன் கருணை செஞ்சிருவான். அழகான தத்துவம். தன்னுடைய ஆன்மீகத்தின் பெயரால மக்கள் அப்படியே போதையில போதையை ஆக்கி வச்சிருக்கிறாங்க. ஆன்மீகங்கிறது ஒரு போதை ஆக்கி விட்டாங்க. இப்படி போதையிலுடைய தண்ணி அடிச்ச மாதிரி என்ன சொன்னாலும் எல்லாத்தையும் மறந்துடுறான். ஒரு வாச சொத்து சுகம் பொண்டாட்டி புள்ள தொழில்கள் அந்த மாதிரி போயிடாத. அருளால் தான் நாம் சொர்க்கத்துக்கு போகிறோம். அதெல்லாம் பாயிண்ட். அந்த தத்துவத்துக்கு நான் வரல, நானும் அப்படின்னாங்களா பாயிண்ட். ஏன் கதையும் வேறங்க. நான் வந்து தூக்கும் போதே தொழுவாங்க சொல்லலாம்ல. என் கண்ணு தனியா, கண்ணுக்கு தனி தொழுகை எனக்கு இருக்குங்க, கண்ணு தனியா தொழுவோங்க, காதுக்கு தனி தொழுகை இருக்கு, உங்களுக்கு எல்லாம் இல்ல. இப்படிலாம் ஏதாவது சொன்னா நம்புவாங்க மக்கள். ஏன்னா ஆன்மீக தலைவர் ஏத்துக்கிட்ட பிறகு என்ன வேண்டாம்னு சொல்லுவாங்க. நம்ம பாக்குறோமே, என்ன செஞ்சாகலாம், பள்ளிவாசலுக்கு ஒருத்தர் வரமாட்டாராம், தொழுவ மாட்டாராம். ஒரு அவுளியாவான், அவர் பேர் அவுளியாவான். அவர் என்ன பண்ணுவாராம், இங்கிருந்து ஒரு நாள் பார்த்தா காணாமா. அப்புறம் பார்த்தா காபத்துள்ளாவே தொழுது கொண்டு வரான். காயல்படத்துல இருந்து, காயல்படத்துல இருக்கிறவரு காபத்துள்ளாவே தொழுது தேடி வந்துருவான், இங்க இருந்து போயிட்டு வந்துருவான். இப்படிலாம் சொல்றாங்களா இல்லையா? அப்படிதானே சொல்லுவாங்க, ஏமாத்துறா அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப அந்த மாதிரி எல்லாம் சொல்லாம என்ன செய்யறாங்க, நானும் முன்னே மாதிரிதான்ப்பா. எப்படிப்பட்ட ஆன்மீகம் பாத்தீங்களா? இது வந்து ஏதோ சம்பாதிக்கிறதுக்கா, ஆள் சேர்க்கிறதுக்கா இப்படி இப்படி சொல்லுவாங்க. யாராவது அப்படி அதிசயிச்சு போயிடும். சஹீஹுல் புகாரியில 6467, 6463, 5673 ஆகிய Hadhees கள்ல இந்த சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கலாம். இவ்வளவுதானா? இன்னும் ஏராளமான சான்றுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வந்து பரிசுத்தமான இறை தூதராக இருந்தார்கள் என்பதற்கு சான்றுகள் இருக்கின்றன. அதை இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்து பார்க்கலாம்.
وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. إن للمتقين مفازا، حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها.
அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற இந்த தொடர் நிகழ்ச்சியில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி அறிந்து வருகிறோம். அதில் இறுதியாக நாம் அறிந்து வரும் செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஆன்மீக தலைவராக இருந்தும் அந்த தலைமையின் மூலமாக தமக்கு கடவுள் தன்மை இருப்பதாகவோ அல்லது மற்றவர்களிடமிருந்து தாம் தனிப்பட்டவன் என்பதாகவோ சொல்லி மக்களை ஏமாற்றவில்லை. இந்த ஆன்மீக தலைமை வகித்ததனால் அவர்களுக்கு இந்த உலகத்தில் எந்த விதமான பயனும் கிடைத்ததில்லை, அடைந்ததில்லை என்பதற்கான சான்றுகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையில இன்னொரு நிகழ்ச்சியை நாம் இதற்கு சான்றாக குறிப்பிடலாம். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லுகர் என்ற நண்பகல் தொழுகையை மக்களுக்கு நடத்தினார்கள். இந்த தொழுகைக்கு மொத்தம் 4 ரக்காத்துகள் இருப்பதை நாம் எல்லாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 ரக்காத்துகளாக தொழுது விட்டார்கள். 4 ரக்காத்துகள்ல முடிக்க வேண்டிய லுகர் தொழுகையை 5 ரக்காத்துகளாக முடித்து விட்டார்கள். 5 ரக்காத்துகளாக முடித்துவிட்டு மக்கள் கேட்கிறாங்க, முடித்த உடனே அஸீத ஃபிஸ்ஸலா, தொழுகை இன்னையிலிருந்து அதிகமாகி விட்டதா? ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதரா இருக்கிறனால புதுசா எதுவும் இறை செய்தி வந்திருக்கும் போல இருக்கு, அதனால இன்னையிலிருந்து 5 ரக்காத்தா மாறிடுச்சு என்று அவங்க மாறி இருக்குமோ என்று நினைத்துக் கொண்டு அஸீத ஃபிஸ்ஸலா, தொழுகையில அதிகமாக்கப்பட்டு விட்டதா என்று கேட்கிறார்கள். நபிகள் கேட்ட உடனே நபிகள் நாயகம் யாரும் வரல. 5 தொழுகு இருக்கிறாங்க இல்லையா, கேட்ட உடனே டக்கு ஏன் 5 தொழுகிட்டோம்னு கேட்டிருக்கணும்ல. அவங்க என்ன கேட்கிறாங்க, ஒமாதாக்க, அது என்ன அதிகமா என்ன கேள்வி, இது என்ன கேட்கறீங்க, எதுக்கு இப்படி கேட்கறீங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபி தோழர்கள் சொல்றாங்க, சல்லைத்த ஹம்சன், நீங்கள் 5 ரக்கா தொழுது விட்டீர்களே. உடனே என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, தமது காலை மறுபடி மடித்து போட்டு 2 சகுவுக்குரிய மறதிக்காக செய்ய வேண்டிய 2 சஜிதாக்களை செய்தார்கள். 5 ஒண்ணு கூட தொழுவதனால 2 சஜிதா செஞ்சிட்டோம்னா அது கவர் ஆயிரும். அது ஒரு 2 ரக்காத்து மாதிரி ஒரு ரக்காத்தாயி 4 + 2 6 ரக்காத்தாயி 2 நபிலே 4 பரல மாதிரி ஆயிரும். அது நபிகள் நாயகம் காட்டின வழி. இது வந்து புகாரியில 404வது அறிவிப்புல ஒரு Hadhees ல இருக்கிறது. அதே Hadhees ல வந்து இன்னும் கொஞ்சம் விவரமாக என்ன இருக்குன்னு கேட்டா, இது 401வது Hadhees, அதே புகாரியில தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தொழுகையில கொஞ்சம் அதிகமாகவோ குறைத்தோ செய்து விட்டார்கள். அதாவது 4க்கு பதில் 5ஓ அல்லது 4க்கு பதிலாக 3ஓ, ஏதோ ஒரு குறை இவருக்கு எந்த அறிவிப்பாளருக்கு யாவும் இல்லை, ஏதோ ஒன்று அவர்கள் செய்து விட்டார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கேட்கப்பட்டது, தொழுகையில எதுவும் புது சட்டங்கள் வந்து விட்டதா, எப்போதும் தொழுகிறதுல இருந்து மாற்றமா கொஞ்சம் கூட்டியோ குறைச்சோ செஞ்சு விட்டீங்களே அப்படின்னு கேட்கப்படுது. அப்ப மறுபடியும் அது என்னன்னு கேட்கிறாங்க. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சல்லைத்த கதாவ கதா, நீங்க எந்த மாதிரில தொழுது விட்டீங்க? உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் காலை மடிச்சு போட்டு கிபிலாவை நோக்கி 2 சஜிதா செய்து சலாமும் கொடுத்துடுறாங்க. அதாவது அதிகமாக்கிட்டாங்கன்னு தான் விளங்குது. குறைச்சிருந்தா ஒரு ரக்கா தொழுதுருப்பாங்க, அதிகமாக்கிட்டாங்க, அதனால 2 சஜிதா செஞ்சு சலாம் கொடுத்துட்டாங்க. சலாம் கொடுத்த பிறகு மக்களை பார்த்து சொன்னார்கள், தொழுகையில ஏதாச்சும் ஒண்ணு வந்து புதுசா வந்திருந்துச்சுன்னு சொன்னா நான் உங்களுக்கு சொல்லிட்டு தான் தொழுகை நடத்துவேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தொழுகிறோம், நாளையில இருந்து 4 ரக்காத்து 3 ரக்காத்து ஆகுதுன்னு வைங்க, தொழுகை ஆரம்பிக்கும் போது சொல்லிட்டு ஆரம்பிச்சிருவேன், இனிமே இந்த 3 தான் தொழ போறேன், அது மாதிரி கரெக்டா இருந்துக்கிறீங்கன்னு உங்கள்ட்ட சொல்லிடுவேன். அதனால நான் ஏதாவது தொழுகையில விட்டுட்டேன்னு சொன்னா அது மறந்துட்டேன்னு தான் அர்த்தம் சொல்றாங்க. வலாக்கின் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும், நான் உங்களை போன்ற ஒரு மனிதன் தான். அப்ப அன்சா கமா தன்சவுன, நீங்கள் மறக்கிற மாதிரி நானும் மறக்குவேன், நீங்க எப்படி மறந்துடுவீங்களோ அது மாதிரி நானும் மறக்குவேன். அப்ப நீங்க என்ன பண்ணணும், ஃபைதா நசீத்து ஃபதக்கிரூனி, மறந்து விட்டால் எனக்கு நினைவூட்ட வேண்டும். நீங்கள் மனிதன் என்ற முறையில மறந்து தொழுகையில சட்டத்துல மாற்றம் இருந்தால் நானே ஆல்ரெடி சொல்லிடுவேன் உங்கள்கிட்ட அட்வான்ஸா. அப்படி இல்லாத பட்சத்துல நான் கூட்டவோ குறையவோ செய்தால் தொழுகையில மனுஷன் என்ற முறையில மறந்து செஞ்சுட்டேன்னு அர்த்தம். அதனால எனக்கு நினைவுபடுத்துங்கள். அப்புறம் சொல்றாங்க சட்டம், ஒய்தா சக்க அகதுக்கும் பிசலாத்திகி, உங்களில் ஒருவர் தொழுகையில சந்தேகப்பட்டாரேயானால், சந்தேகம் என்ன சந்தேகம், 4 தொழுகமா 3 தொழுகமா என்று டவுட் வந்தா ஃபல் யத்தஹர்ர சவாப், எது சரியானது என்பதை அவரை ஆய்வு பண்ணட்டும். 4 இருக்குமா 3 இருக்குமா ஆய்வு பண்ணி ஒரு முடிவுக்கு வரட்டும். வந்து ஃபல் யத்திமா அழகி, அதன் அடிப்படையில் அவர் முழுமைப்படுத்திக் கொள்ளட்டும். அவர் மனசுல எது கரெக்ட்னு தெரியுதோ, 4 தெரியும் 4 வச்சுக்கிட்டாங்க, 3 அவருக்கு தோன்றினால் 3 என்று வைத்துக் கொள்ளட்டும். சும்மையு சல்லும், பிறகு சலாம் கொடுத்து விட்டு சும்மா எஸ்ஜூது சஜிதத்தைனி, பிறகு 2 சஜிதாக்கள் செய்யட்டும் சட்டம் சொல்றாங்க. அது நமக்கு பாயிண்ட் இல்லை. இப்ப என்ன பாயிண்ட் என்று கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தொழுகையில 4 ரக்காத்துக்கு பதிலாக 5 ரக்காத்து தொழுது விடுகிறார்கள். இது தொழுகை என்பது ஒரு ஆன்மீக ஒரு ஈடுபாடான ஒரு காரியம். அதுல வந்து நம்ம இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்களேன்.
மக்கள் வந்து நாங்கள் வந்து தீட்சை தருவோம், தொழுகையில வந்து உங்களை நல்லா பக்குவப்படுத்த போறோம் என்று சில சொல்லக்கூடிய நம்ம சகோதரர்கள் சில பேர் என்ன பண்றாங்க, நீங்கள் எங்கள்கிட்ட தீட்சை வாங்கிட்டீங்கன்னு சொன்னா தொழுகையில் அப்படி ஒன்றி போய் நீங்க தொழுவலாம், ஈடுபாடோட தொழுவலாம். தொழுவும் போது எவ்வளவு கணக்கு பாக்குறீங்க, எவ்வளவு யாவும் வருது, எத்தனை சைத்தான் உங்கள்கிட்ட வந்து ஊடுருவுறான், அதெல்லாம் நீங்க மாற்றி அமைக்கணும்னா எங்கள்கிட்ட வந்து ஒரு தீட்சை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நம்ம சகோதரர்கள் சில பேர் சொல்றாங்க. சொல்ற காட்சியை பார்க்கிறோம், அதை மக்கள் நம்புறதையும் பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்ன பண்றாங்கன்னு கேட்டா, 4 ரக்காத்து தொழுகைக்கு பதிலாக ஒரு ரக்காத்தை எக்ஸ்ட்ரா அதிகமா அவங்க ஆக்கிடுறாங்க. அஞ்சாவது ரக்கா எந்திரிக்கிறமே இது 5ல என்று அவங்களுக்கு தெரியல, அவங்களுக்கு யாவும் வரல. அப்ப அவங்க இதை செஞ்சிடறாங்களா? இதுல வந்து ஒரு திட்டமிட்டு நமக்குன்னு ஒரு கூட்டம் கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக செட் பண்ணி இருந்தா இந்த 5 ஆயிடுச்சு பாருங்க, இதை சமாளிக்க முடியும். எப்படி சமாளிக்க முடியும்? அதை அவங்களே சொல்லி கொடுத்தாங்க சமாளிக்கிறதுக்கு வழி. மக்களை அதிகமாயிருச்சுன்னு கேட்கறாங்க, ஆமான்றலாம். அதாவது புதுசா கூட சமாளிக்க வேண்டியதில்லை, எப்படி சமாளிக்கணுங்கிறது ஐடியா மக்கள் இருந்த கிடைக்குது. மக்கள் என்ன பண்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை குறைச்சிட்டீங்கன்னு கேட்கல, அல்லாஹ்வுடைய தூதரை இன்னையில இருந்து கொஞ்சம் அதிகமாயிடுச்சா, ஆஹா இது நல்ல பாயிண்டா இருக்கு, ஆமா ஆமா அதிகமாயிடுச்சு, இப்பதான் வந்துச்சு, அதான் அஞ்சாக்கிட்டேன், நான் மறக்க வேணா, நான் கரெக்டா தான் இருப்பேன், வகி வந்து புதுசா அஞ்சாயிடுச்சுன்னு சொன்னா மக்கள் நம்ப மாட்டாங்களா? அப்படிதான் அவங்களும் கேட்டாங்க. இன்னொரு இடத்துல வந்து என்னன்னு கேட்டா சுட்டி காட்டணும்னு ஞாபகம் வரல. இன்னொரு Hadhees எப்படி வருதுன்னு கேட்டா, இதே சம்பவம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுறாங்களா, தொழுதுட்டு எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சு வந்து அங்க ஒரு பேரிச்ச மரம் தூண் தூணா இருக்கும் இல்லையா பள்ளியில, அதுல அப்படி சாய்ஞ்சு வந்து நின்று கொள்கிறார்கள். துல்யதைன் என்ற பெயருடைய ஒரு சஹாபி வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாரு, கசுரத்தி ஸலாத்து அம் நசீத யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, தொழுகை சுருங்கிருச்சா நீங்க மறந்துட்டீங்களா? நீங்க தொழுகை வந்து சரியில்லை, ஒண்ணு தொழுகை ஏதோ சுருங்கி போச்சா அன்னையில இருந்து, அப்ப வந்து குறைச்சிட்டாங்கன்னு அர்த்தம். இது இந்த சம்பவத்துல வந்து 4க்கு பதிலா 5, இது வேற சம்பவம் வழங்குது. இன்னொரு சம்பவத்துல எப்படி வருதுன்னு கேட்டா 4க்கு பதிலா 3, 4 ரக்காத்துக்கு பதிலா ஒரு ரக்காத்தை குறைச்சு விட்டாங்க. அவர் கேட்கிறாரு, கசுரத்தி சலா, தொழுகை சுருங்கிருச்சா குறைஞ்சிருச்சா, அம் நசீத்த, அல்ல நீங்க மறந்து விட்டீர்களா யார சொல்லலா கேட்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்கன்னா, குல்லு தாலிக்கு லம்யகுன், ஆலாம் ஒண்ணும் கிடையாது, கரெக்டா வருதுங்கிறாங்க, யாவும் இல்ல. சுட்டி காட்டின பிறகு கூட நாம் தொழுது 3 தான் உங்களுக்கு தெரியல. ஒருத்தர் சுட்டி காட்டுறாரு குறைச்சிட்டீங்கன்னு, அவங்க என்ன செய்யறாங்க, அதெல்லாம் கிடையாது, அவரு விட மாட்டேங்கிறாரு, இல்ல இல்ல நடந்திருக்கு, நீங்க இல்ல ஒத்துக்கிறோமா, நாங்க நீங்க குறைக்கதான் செஞ்சீங்க. அப்ப மக்கள்கிட்ட எல்லாம் கேட்கிறாங்க, கமா கால துல்லியதை, இந்த துல்லியதைன்னு சொல்ற கரெக்ட் தானே, சொல்றது இப்படிதான் சொன்னதா நடந்துச்சா? ஆமான்னு சொன்ன உடனே மறுபடி போய் என்ன பண்றாங்க, அந்த ஒரு ரக்காத்து தனியா தொழுது சலாம் கொடுத்து அப்புறம் சைதா செஞ்சுட்டு இன்னொரு சலாம் கொடுத்தாங்க. அந்த Hadhees ல இருக்கு பூம்புகார்ல. அப்ப இதுல பாயிண்ட் என்ன, உலக சம்பவத்திலையும் உள்ள பாயிண்ட் என்னன்னு கேட்டா, பல சந்தர்ப்பங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம மறக்கிற மாதிரி அவர்களும் மறந்திருக்கிறார்கள். நாம வந்து எப்படி 4 5 தொழுவோமோ இல்ல 4 3 தொழுவோமோ அந்த மாதிரி தொழுது இருக்கிறார்கள்.
அதை வந்து அந்த டாபிக் நம்ம சொல்ல வரல. அப்படி தொழுத பிறகு மக்கள் என்ன ஒத்துக்கிறாம இருக்கலாம்ல, இன்னைக்கு மட்டும் அப்படின்னு கூட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. யூனிஃபார்ம் மாத்தக்கூடாதுன்னு நினைச்சா கூட இன்னைக்கு மட்டும் அப்படி ஒரு ஆர்டர் வந்திருக்கு புதுசா, அதனால இன்னைக்கு அப்படித்தான் அப்படின்னா கூட அந்த மக்கள் வந்து எஸ்ன்றாங்க. நபி தோழர்களை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அப்படி நம்பிக்கை, அந்த ஒரு பரிசுத்தமான ஆள் மேல அப்படி நம்பிக்கை வைக்காம இருக்க முடியுமா? என்ன சொன்னாலும் கரெக்டா அல்லாஹ்வுடைய கரெக்டா சொல்லுவாங்க, நம்புறாங்க. அப்ப நம்ம இதுல என்ன பார்த்து ஆச்சரியப்படுறோம்னு கேட்டா, இவர் தனக்கு ஒரு கூட்டத்தை சேர்க்கிறதுக்காக வேண்டி இப்படி ஒரு ஆன்மீக வழின்னு ஒரு போர்வையை போத்தி கொண்டு மக்களை திரட்டி அவர்கள் மத்தியில புகழடையணும்னு நினைச்சிருந்தா தனக்கு மறதி வருதுங்கிறத ஒத்துக்கிற தேவையே இல்லை. அது தொழுகையில ஒரு வணக்கத்துல, எந்த வணக்கத்துல கடவுளை நெருங்க முடியும்னு ஒரு வழிகாட்டினாரோ அந்த வணக்கத்துல வந்து அவங்கள வந்து மறதி வருது, நானே பொறுப்போக்கா இருக்கிறேன், நானே ஒரு கவனக்குறைவா இருந்துட்டேன், நானே ஒண்ணு கூட்டிட்டேன் குறைச்சிட்டேன் அப்படின்னு ஒத்துக்கிற வேண்டிய அவசியமே இல்லை. அப்ப அதெல்லாம் ஒரு வாய்ப்பு இருந்தும் கூட என்ன பண்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களை மாதிரி மனுஷங்க, நான் வந்து மனுஷத்தன்மைக்கு மேல உங்கள்ட்ட ஏதாவது வாதிடுறேனா, ஏன் என்னை வந்து நீங்க மனுஷனா பார்க்க மாட்டேங்கிறீங்க, மனுஷனா பாருங்களேன், சுட்டி காட்டுங்களேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து சொன்ன வரலாற்றை பார்த்து அவருடைய அந்த அப்பழுக்கற்ற ஒரு ஆன்மீகத்தை, இவங்க எந்த நோக்கம் இதுக்கு பின்னாடி இருந்திருக்கவே முடியாது, இப்படி தன்னை வந்து ஒரு உங்களை மாதிரி ஒரு ஆள் தான் நானும் மறக்குவேன் சொல்ற ஒரு ஆன்மீக தலைவர் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அப்படி சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீக தலைமை தேவையான்னு கேட்கிறேன். உலகத்துக்காக உருவாக்கின ஒரு ஆன்மீக தலைமையா இருந்தா உலக லாபத்துக்காக வேண்டி அந்த லாபம் அதுல இருக்கணுமா இல்லையா? நஷ்டமாவும் இருக்கு பார்த்தா, உலக கணக்கு போட்டு பார்த்தோம்னா இது நஷ்டம். ஏன்னா நமக்கு ஒரு மரியாதை போய் ஒண்ணுலாம் போயிருது, அவன் மாதிரி நானு உன்னை மாதிரி தான் நீ நின்னா இதுல என்ன உங்களுக்கு என்ன இருக்குது, இதுல இவருக்கு தர்ஜா ஒண்ணுமே இல்ல. அப்படிப்பட்ட விஷயத்துல என்ன செய்யறாங்க, அவங்க ஒட்டச்சு சொல்றாங்க. அதான் அப்படி மேல போறோம், மேல போறாங்க, யோசிச்சு பாக்குறோம் என்ன கண்டிப்பா இவர் வந்து இவர் உண்டாக்குனது இல்லை, இந்த மார்க்கம் வந்து இவரா ஒரு லாபத்துக்கு உண்டாக்குனது இல்ல, எல்லாம் இவருக்கு நஷ்டமா தான் இருக்கு. இவருக்கு இன்னொருத்தன் கொடுத்திருக்கான தவிர படைச்சவன் இவர் உண்டாக்குனது சொந்தத்துக்கு.